ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வாழைக்காய் மஞ்சூரியன் தான் பார்க்க போகிறோம். 2 வாழைக்காய் மட்டும் இருந்ததுன்னா சிம்பிளாக டேஸ்ட்டாக ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே இந்த மாதிரி மஞ்சூரியன் ரெடி பண்ணிடலாம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். 2 வாழைக்காய் எடுத்துக்கோங்க. அதை தோல் நீக்கிட்டு 10 நிமிஷம் தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை துருவி எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இப்போ இது மேலே மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கிறதுக்காக சின்ன சின்ன உருண்டைகளாக அதே மாதிரி எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இதை பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட்டானதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டையெல்லாம் இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இடையில மட்டும் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இதை ஃபுல்லாக வெந்து வர்றதுக்கு 3 நிமிஷம் ஆகுங்க. இந்த மாதிரி உடஞ்சிடாமல் திருப்பி விட்டுக்கோங்க. இது செவந்து வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கலர் மாறி வந்ததுக்கப்புறம் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரை பேன் அடுப்பில் வச்சுட்டு அது ஹீட்டானதுக்கப்புறம் 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட்டானதுக்கப்புறம் 5 பூண்டு பல்ல பொடியாக இந்த மாதிரி நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா எண்ணெயோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் சாஸெல்லாம் சேர்த்துக்கலாம். அந்த டயத்தில் நான் 1.25 ஸ்பூன் அளவுள்ள சின்ன கரண்டியில் டொமேட்டோ சாஸ் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ரெட் சில்லி சாஸ் 1.25 ஸ்பூன், அப்புறம் சோயா சாஸ், இது மூணும் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1.25 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு இப்போ நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இந்த டயத்தில் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டயத்தில் இது திக்காகி வரும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி திக்காகி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க வாழைக்காய் பொரியெல்லாம் அதில் போட்டுக்கலாம். வாழைக்காய் உருண்டைகளை போட்டுட்டு இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இது மேலே கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா ட்ரை ஆகி வந்ததுக்கப்புறம் இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இந்தளவு வந்தால் போதும். இப்போ இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கோங்க. சிம்பிளாக டேஸ்ட்டாக வாழைக்காய் மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.